வணக்கம். Lakshmi Kadakshiyam சேனல் பார்த்துட்டு இருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நன்றி. இன்னைக்கு ஒரு சிறப்பான ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோம். தைப்பூசம், விசேஷமிக்க தைப்பூசம், முருகனுக்கு உகந்த நாள். 2025 பிப்ரவரி 11ஆம் தேதி, அதாவது நாளைக்கு வருதுன்னு எல்லாருக்குமே தெரியும். 48 நாட்கள் விரதம் இருக்க தவற விட்டவங்க, 21 நாட்கள் விரதம் இருக்க தவற விட்டவங்க, 6 நாட்கள் 3 நாட்கள் இப்படியெல்லாம் தவற விட்டவங்க நாளைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் இருந்து விரதம் இருந்து முருகனுடைய அருளை பெறலாம். அதைத்தான் இந்த பதிவில் நான் சொல்றேன். ஓகேங்களா? தைப்பூசம்னா வேல் வழிபாட்டுக்கு மிகவும் சிறந்தது. ஏன் வேல் வழிபாட்டுக்கு சிறந்ததுன்னா, அன்னைக்கு தான் பார்வதி தேவி கிட்ட இருந்து முருகன் வந்து வேலை வாங்குறாங்க. அதுதான் தைப்பூசமா கொண்டாடப்படுது. ஏன்னா அந்த வேலை வாங்கி தான் சூரபத்மனை அழித்த நாள். அதனால வந்து வேல் வழிபாடு இன்னைக்கு ரொம்பவே சிறந்தது. ஓகேங்களா? வேலை அது ஒரே ஒரு நாள் விரதம் இருக்கிறது எப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது இன்னைக்கு நம்ம என்ன பண்ணோம்னா, முதல் நாள் வீடெல்லாம் சுத்தப்படுத்தி கிளீன் பண்ணி வச்சிடணும். அதே போல முருகனுடைய படமெல்லாம் இருந்தா, முருகனுடைய சிலை, முருகனுடைய வேல் இதெல்லாம் வச்சிருந்தீங்கன்னா வீட்டுல அதெல்லாம் நல்லா சுத்தப்படுத்தி கிளீன் பண்ணி வச்சுக்கணும். முதல் நாளே வீடெல்லாம் சுத்தம் பண்ணி தலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு வச்சிடணும். அடுத்த நாள் காலையில கோலம் போடுறது வந்து சற்கோணம் போட்டீங்கன்னா ரொம்பவே நல்லது. அது மாக்கோளத்துல, பூஜை அறையில மாக்கோளத்துல வந்து ஒரு சற்கோணம் போட்டு, சற்கோணம்னா அந்த ஸ்டார் போடுவோம் இல்லையா, அதுதான் அந்த கோலம் போட்டது ரொம்ப விசேஷம். தலைவாசல்லையும் அந்த பூஜை அறையிலையும் போட்டு கோலம் போட்டணும். அதே போல காலையில எந்திரிச்சோன்னு விரதம் இருக்கிறவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, தலை குளிச்சுதான் விரதம் இருக்கணும். ஒரே ஒரு நாள் விரதம் இருக்க போறோம், தலை குளிச்சுதான் விரதம் இருக்கணும். எனக்கு வயசாயிடுச்சு, என்னாலெல்லாம் தலையெல்லாம் குளிக்க முடியாது, விரதம் இருக்கலாமா அப்படின்னு கேட்கிறவங்களும் இருக்காங்க. கர்ப்பிணியா இருக்கிறவங்க கூட விரதம் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. கர்ப்பிணி பெண்கள் வந்து சாப்பிட்டு விரதம் இருக்கலாம், ஒண்ணுமே பிரச்சனை கிடையாது. அதே போல அவங்களுக்கு தலை குளிக்கலைனாலும் கர்ப்பிணி பெண்களுக்கு, வயதானவங்களுக்கு விதிவிலக்கு. அதே போல குழந்தைங்கள்லாம் கூட விரதம் இருக்கிறவங்க வீடுகள்லாம் இருக்கு. நாங்கெல்லாம் இருந்திருக்கோம், சின்ன பிள்ளையா இருக்கப்பெல்லாம் விரதம் இருந்திருக்கோம், நிறைய விரதம் இருந்திருக்கோம். அப்பெல்லாம் நிறைய விதிவிலக்கு அம்மா வந்து இது பரவாயில்ல குழந்தை பரவாயில்லன்ட்டுருவாங்க. அதனால குழந்தைகளுக்கும் சில விதிவிலக்கு இருக்கு. ஓகே, நல்லா வந்து நம்மள வயசாக நடுத்தர வயசுன்னா காலையில எந்திரிச்சு தலை குளிச்சுதான் இந்த விரதம் இருக்கணும். அந்த விரதம் இருக்கிறப்ப காலையில எந்திரிச்சுன்னு முடிஞ்ச வரையிலும் அருகில் உள்ள கோயிலுக்கு போயிட்டு வரணும். வீட்டுல வந்து முருகனுக்கு படத்துக்கு விளக்கெல்லாம் ஏத்துறோம் இல்லையா, விளக்கெல்லாம் ஏற்றி சாமியெல்லாம் கும்பிட்டு பக்கத்துல இருக்க முருகன் கோயில் எது இருந்தாலும் போயிட்டு வந்து விரதம் ஆரம்பிக்கிறது ரொம்பவே நல்லது. அப்படி எங்களுக்கு போக வசதி இல்லை அப்படின்னா வீட்லயே முருகன் படம், முருகனுடைய வேல், முருகனுடைய சிலை இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா அதை வச்சு நம்ம பூஜை செய்யலாம். ஓகேங்களா? இன்னைக்கு வந்து வேல் வழிபாடு ரொம்பவே சிறந்தது. அதனால வேலை அலங்காரம் பண்ணி வச்சு அதுக்கு அபிஷேகம் அர்ச்சனை எல்லாம் பண்ணலாம். ஏன்னா இந்த அதை முதவே சொல்லிட்டோம்னா வேல் வழிபாடு இன்னைக்கு ரொம்பவே சிறந்தது. எப்படியெல்லாம் வந்து என்னென்ன வீட்டுல இருக்க பொருளை சந்தனம், மஞ்சள், பால், தேன் இதெல்லாம் வச்சு நம்ம அபிஷேக பொருட்களாக வச்சு அபிஷேகம் பண்ணலாம். அதே போல மஞ்சள் நிற பூக்கள் கிடைச்சிச்சுன்னா அதை வாங்கி சாமந்தி பூ சீசன், அது வந்து செவ்வாய்க்கிழமை வர்றதுனால முருகனுக்கு உகந்தது செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு வர்றதுனால முடிஞ்ச சாமந்தி பூ கிடைச்சிச்சுன்னா அதை வச்சு முருகனையோட சிலை, படம், வேறு இதெல்லாம் அலங்காரம் பண்ணி அன்னைக்கு வழிபடுங்க. அன்னைக்கு வந்து நம்ம என்ன மாதிரி பொருட்களை எல்லாம் நெய்வேத்தியமா வச்சுக்கலாம்னா வடை பாயசம் எல்லாம் வச்சிடலாம். எப்போதும் போலவே வைக்கலாம். விரதம் விடுறதுக்கு முந்தி சாயங்காலம் காலையில எந்திரிச்சோன்னு முருகன் முன்னாடி பால் அதே போல பால் பாயசம் இதெல்லாம் விசேஷமானது. கனிகள் இருந்துச்சுன்னா முருகனுக்கு வந்து வாழைப்பழம் இந்த மாதிரி மாங்கனி கிடைச்சிச்சுன்னா அதெல்லாம் வச்சு முருகனுக்கு படைச்சிங்கன்னா ரொம்பவே விசேஷம். காலையில வந்து இந்த மாதிரி பழ வகைகள்லாம் வச்சு சாமி கும்பிடலாம். சாயங்காலம் விரதம் விடுறதுக்கு முந்தி புதுசா சமையல்லாம் செஞ்சு விரதம் விடலாம். ஓகேங்களா? சாயங்காலம் தான் விடணும். காலையிலேருந்து சாப்பிடாம 5 மணிக்கு மேல கோயிலுக்கு போயிட்டு வந்து அங்க உள்ள பிரசாதம் சாப்பிட்டுட்டு கூட விரதம் விடலாம். ஓகே, அன்னைக்கு வந்து நம்ம என்ன மாதிரி வந்து இருக்கணும்னா முருகனுடைய பாடல்கள் பாடலாம். முருகனுடைய துதி, வேல்மாறல், கந்த சஷ்டி, சதா காலமும் முருகனை பத்தி தான் சிந்தனை இருக்கணும். ஏன்னா நம்ம இருக்கிறதே ஒரே ஒரு நாள் விரதம் தான் தைப்பூசத்துக்கு. 48 நாள் நம்ம இருக்கல. ஒரு நாள் இருக்கிறப்ப அன்றைய முழுவதும் நம்மளுடைய சிந்தனையில முருகனை தவிர வேற எதுவுமே இருக்கக்கூடாது. அமைதியாகவும் சாந்தமாகவும் நம்மளை ஏற்படுத்திக்கிட்டு அன்றைக்கு முழுவதும் முருகனை நினைத்த வண்ணமே இருந்தோம்னாவே இந்த 48 நாள் செய்த அளவுக்கு நமக்கு பலன் கிடைக்கும். அதனாலதான் இந்த ஒரு நாள் விரதம் இருக்கிறப்ப நம்ம முடிந்தவரை சாப்பிடாம முருகனுடைய வேல்மா இதெல்லாம் படிச்சுக்கிட்டு, முருகனுடைய பாடல் கேட்டுக்கிட்டு, முருகன் பாட தெரிஞ்சவங்க பாடிக்கிட்டு, இந்த மாதிரி எல்லாம் முருகனுக்கு தைப்பூச விரதம் இருந்தீங்கன்னா 48 நாள் இருந்த விரதத்துக்குடைய பலனும் நமக்கு முருகன் கொடுப்பாரு. அதை நம்பிக்கையோட நீங்க செய்யுங்க. விரதம் இது நாள் வரையும் இருக்கல அப்படின்னா நாளைக்கு ஒரு நாள் இந்த மாதிரி கூட விரதம் இருக்கலாம். சரி, எதுவுமே நம்மளால விரதம் இருக்க முடியலன்னா அட்லீஸ்ட் வந்து சைவம் மட்டும் அன்னைக்கு சமையுங்க, அசைவம் செய்யாதீங்க. காலையில ஆஃபீஸ் போறவங்க எங்களால எல்லாம் காலையில டிஃபன் சாப்பிடாம எல்லாம் இருக்கணும்னா அசைவம் சாப்பிடாம சைவம் மட்டும் சாப்பிட்டு காலையில முருகனை ஒரு விளக்கேற்றிட்டு ஆஃபீஸ் போங்க. அன்றைக்கு ஒரு சாயங்காலம் போயிட்டு வந்துட்டு முருகனுக்கு சாமி கும்பிடுங்க. இப்படியெல்லாம் தைப்பூசத்தை நம்ம வந்து விசேஷமாக ஒரே ஒரு நாள்ல நம்ம செஞ்சு அந்த முருகனுடைய பலனை பெறலாங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நான் இன்னைக்கு சீக்கிரமே சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். ஓகே, மிக்க நன்றி.